அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். திரிகடுகம் செய்யுள் அறுபத்தாறு சிறப்பில்லாதவை என்று மூன்றை குறிப்பிடுகிறார். கொழுநனை இல்லாள் கறையும், வழி நிற்கும் சிற்றாள் இல்லாதான் கை மோதிரமும், பற்றிய கோல் கோடி வாழும் அரசும் இவை மூன்றும் சால்போடு பட்டது இல. கணவனை இழந்த மனைவி இந்த காலத்தில் மறுமணம் செய்து கொள்வது என்பது இயல்பு. ஆனால் அந்த காலத்தில் அது அப்படி அனுமதிக்கப்படாத காலமாக இருந்திருக்கும். எதனால் கொழுநனை இல்லாள் கறையும் என்றால் கணவன் இல்லாதவள் சந்தோஷமாக இருப்பதை பற்றி குறிப்பிடுகிறார். அது சிறப்பில்லாதது என்று கூறுகிறார் ஆசிரியர். சிற்றாள் இல்லாதவனுடைய மோதிரமும், சிற்றாள் என்றால் மனைவி இல்லாதவன் என்று பொருள் கொண்டு அவனிடம் இருக்கக்கூடிய ஆபரணங்கள் அதுவும் சிறப்பில்லாதது. கொடுங்கோல் அரசு அது எந்த காலத்திற்கும் பொருந்தும். மேலிரண்டும் இந்த காலத்தில் பொருந்தாவிட்டாலும் கூட கடைசியானது கொடுங்கோல் அரசாக இருக்கிற எந்த அரசாங்கம் இருந்தாலும் அது சிறப்பில்லாதது தானே. அதை பற்றி சொல்லுகிறார். மூன்றிலே இரண்டு இந்த காலத்திற்கு ஒத்து வராவிட்டாலும் ஒன்று கரெக்டாக இருக்கிறது. அது கொடுங்கோல் அரசு சிறந்ததல்ல என்று சொல்லுகிற செய்யுள். மீண்டும் செய்யுள். கொழுநனை இல்லாள் கறையும், வழி நிற்கும் சிற்றாள் இல்லாதான் கை மோதிரமும், பற்றிய கோல் கோடி வாழும் அரசும் இவை மூன்றும் சால்போடு பட்டது இல. நன்றி, வணக்கம்.